அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சொல்ல வந்த ஏகாதசி. கதையாசிரியர் ரமணி. கதைப்பதிவு மே பதினாறு இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ரயில்வே காலனியின் கோடியில் அமைந்திருந்த அந்த இரண்டு பிளாக்குகள் எங்களுக்கு அமானுஷ்யமாக தெரியும். அவற்றின் முன்புறம் ஒரு பெரிய புளிய மரம் அடர்ந்து கிளைப்பரப்பி நிற்கும். சாதாரண குருவிகள், காக்கைகள் மற்றும் எப்போதாவது குரல் கொடுக்கும் கிளிகளோடு பெயர் தெரியாத பல இறகு ஜீவன்கள் அந்த மரத்தில் காலை நேரத்தில் உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணி கொண்டிருக்கும். பின்புறம் பம்பிங் ஸ்டேஷனும் அதைத் தொடர்ந்து நாங்கள் அதிகம் பார்க்க கிடைக்கும் நத்தைகள் ஊரும் யானை புல் காடும் நீண்டிருக்கும். புளிய மரம் ஆயிரம் வருஷங்களாக அங்கிருப்பதாகவும் அதில் தூக்கு போட்டு கொண்டு இறந்தவர்களும் குறைந்தது ஆயிரம் பேர் எனவும் வெள்ளொளி ரவிச்சந்திரன் புள்ளி விவரம் கொடுத்திருக்கின்றான். வருஷத்திற்கு ஒருவர் என வைத்துக் கொண்டாலும் ஆயிரம் என்பது சரியான கணக்குதான் என ஸ்கூல் முதல் மாணவன் குணா அதை அங்கீகரித்து விட்டால் எல்லோரும் எந்த கேள்வியும் கேட்காமல் அதை ஒப்புக்கொண்டு அந்த பக்கம் தேவையில்லாமல் அதிகம் போக மாட்டோம். காலையில் மாட்டுக்கு புல் வாங்க அந்த பக்கம் போகும்போது கூட புளிய மரத்தை தாண்டும் சமயத்தில் எங்களது மானசீக மோட்டார் பைக்கில் அதிக சத்தத்துடன் அதிவேகத்துடனும் நானும் என் தம்பியும் விரைவோம். ஒரு காலாண்டு தேர்வில் என் தம்பி இரண்டு சப்ஜெக்டுகளில் ஃபெயிலாகிவிட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரும்போது அலைகள் ஓய்வதில்லை. கார்த்திக் மாதிரி அக்குளில் வெங்காயத்தை வைத்துக்கொண்டு செயற்கை ஜுரத்தை வர செய்து கண்கள் செருக நின்று அப்பாவிடம் சிம்பதி ஓட் வாங்கி ஜெயித்து விட்டான். அதோடு மட்டுமில்லாமல் ஃபெயிலான சப்ஜெக்டுகளில் பரீட்சை அன்று அந்த புளியமரம் தாண்டி போய் யானை புல் வாங்கி வரும்போது யாரோ அடித்தது மாதிரி இருந்ததால் தேர்வுகளை ஒழுங்காக எழுத முடியாமல் போனதாக சொல்லி செய்து கொண்டிருந்த ஒரே வீட்டு வேலையிலிருந்தும் எக்ஸம்ஷன் வாங்கி விட்டான். ஆனால் எனக்கு அந்த புளிய மரத்தை விட முடியவில்லை. புளிய மரத்தில் பக்கத்தில் அதன் ஒன்று விட்ட அண்ணா பையன் போல் ஒரு கொடுக்காய் புளிய மரமும் இருக்கும். அதற்கு அவ்வளவு வயசானதாக வெள்ளொளி ஒன்றும் சொல்லவில்லை. அதன் காய்களின் சுவைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என்றுதான் எங்களுக்கு அப்போது தோன்றியது. அந்த காய்கள் தின்பதற்கு மட்டுமின்றி அதன் விதைகள் முழு பரீட்சையில் ஒரிஜினல் ரிசல்ட் வருவதற்கு முன் எங்கள் தலைவிதி எப்படி இருக்கும் என டாஸ் போட்டு கண்டறிவதற்கும் பயன்பட்டு கொண்டிருந்தது. பக்கத்து சீட்டு சங்கரன் பழத்தை எங்களிடம் கொடுத்துவிட்டு விதைகளாக சேர்த்து வைத்துக் கொண்டு மணிக்கு ஒரு தடவை ரிசல்ட் பார்த்து கொண்டிருந்தான். பாதிக்கு பாதி பாதியான ரிசல்ட் வர ஒரிஜினல் ரிசல்ட் வரையும் ரொம்ப நர்வஸாக இருந்தான். கூடவே அரளி விதையும் ரகசியமாக சேர்த்து கொண்டிருப்பது எங்கள் ஹெட்மாஸ்டர் வரைக்கும் தெரிந்திருந்தது. அவன் உயரத்திற்கு அவன் எப்போதோ காலேஜ் முடித்தே போயிருக்க வேண்டும். பாவம், எங்களுக்கு கொடுக்காப்புளி பழங்களை பறித்து கொடுத்துவிட்டு விதைகளை சேகரித்து கொண்டிருந்தான். வெள்ளொளி ரவிச்சந்திரன் படிப்பில் சுமார் என்றாலும் கெட்டிக்காரன், தாய் இல்லாதவன். புளி போட்டு தேய்த்த வெங்கல பானை போல் இருப்பான். அவன் அப்பாவோ முரடு. காலையில் ஐந்து மணிக்கே எழுந்து அவன் அப்பாவுக்கு காப்பி டிபன் எல்லாம் தயார் செய்து கொடுப்பதிலிருந்து மதியம் சாப்பாடு வரை தயார் செய்துவிட்டு தினமும் லேட்டாக தான் பள்ளிக்கு வருவான். எவ்வளவு அடி வாங்கினாலும் லேட்டாவதற்கான உண்மை காரணத்தை சொல்ல மாட்டான். அவன் வீக்னஸ் அவனது முன்கோபமும் நிறைய கதை புஸ்தகங்களும் படிப்பதுதான்.
சாண்டியல் எனும் விக்ரமும் மற்றும் கல்கியும் அவனது ஆதர்ச எழுத்தாளர்கள். அவனிடம் கதை புத்தகங்கள் ஓசி வாங்க அவன் வீட்டிற்கு அடிக்கடி போக வேண்டியிருந்தது. புளிய மரத்திற்கு நேர் எதிர் வீடு அவன் வீடாக இருந்ததால் எனக்கு அந்த புளிய மரத்தை தவிர்க்க முடியவில்லை. பல சமயங்களில் புத்தகத்தை வீட்டிற்கு எடுத்து போக அனுமதிக்காமல் அங்கேயே படித்து விட்டு போக சொல்வான். பாவம், தனியாக இருப்பவனுக்கு பொழுதுபோக்காக பேச்சு துணைக்கென்று யாராவது வேண்டும் தானே. அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் இருட்டிதான் அங்கிருந்து கிளம்ப வேண்டியிருக்கும். இருட்டிய பின் அந்த ஆயிரம் உயிர் குடித்த அபூர்வ புளிய மரம் தாண்டி வருவதுதான் எனக்கு பிரச்சனை. ஆனால் அவன் அப்பா இருக்கும்போது அங்கே இருக்க முடியாது. கொஞ்சம் அதிகம் மிச்சமான கடைசி மாவில் போட்ட ஒரே போண்டா மாதிரி முகம் சற்றே பெரியதாகவும் கரடு முரடதாகவும் ஸ்ரீலங்கா மேப்போலவும் இருக்கும். பற்கள் ஒழுங்காக இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் கும்பலாக நிற்கும் பயணிகள் போலவும் இருக்கும். அவர் வீட்டில் இருந்தால் நாங்கள் ராத்திரியில் புளியமரத்துக்கடியிலே தங்கியிருப்பது போல் உணர்வோம். அந்த இரண்டு பிளாக்குகளில் ஒன்றில் ஒரு முஸ்லிம் குடும்பமும் இருந்தது. Abdul Rahim head clerk personnel branch என்று வாசலில் போட்டு தொங்கும் வீட்டில் மூன்று அழகான பெண்கள் இருந்தன. அந்த மூன்று பேரிலே மிகவும் அழகான பெண்ணை என் மிக நெருங்கிய நண்பனும் எப்போதும் முதல் மார்க்கை வாங்கும் குணா என்கிற குணசேகரனுக்கு மிகவும் பிடித்து போக, அதனால் வேறு அடிக்கடி அந்த புளிய மரம் பக்கம் போக வேண்டியிருந்தது. அந்த அப்துல் ரஹீம் மிகவும் குட்டையாகவும் மூன்று பெண்களை எப்படி கடையேற்றப் போகிறோம் என்ற கவலையில் நெற்றி சுருக்கம் அதிகமாயிருக்க, நடப்பதை ஸ்பிக்கிங் செய்வது போல் இருக்க, ஆபீஸ் போவது தவிர மற்ற சமயங்களில் அடிக்கடி கடைக்கு போய் வந்து கொண்டிருப்பார். ரயில்வே காலனியில் திடீரென்று இரண்டு மூன்று இடங்களில் இங்கு முப்பது நாட்களில் ஹிந்தி பேச கற்றுக் கொடுக்கப்படும் என்று ஹிந்தி ஸ்பீக்கிங் ஷாப் முளைக்க அந்த மூன்று பெண்களும் காரணமாகி போனார்கள். புளியமரத்து பக்கம் ஹிந்தி வாழ்க என்று சில பேர் கத்திக்கொண்டு போவதாகவும் கேள்வி. பாக்தாத் பேரழகி, பொன்மலைக்கு நீ அழகி என்று குணா புளியமரத்துக்கு கீழே உட்கார்ந்து மோகினி பிசாசு என்ற தலைப்பில் எழுதிய கவிதையை தென்றல் பிரீஸ் என்ற எங்களின் இருமொழி பத்திரிகையில் பிரசித்தித்து அப்துல் ரஹீம் வீட்டுக்குள் இரவோடு இரவாக திணித்து விட்டான். அந்த பெண்களோ கீச்சு கீச்சென்ற குரலில் உருது கொப்பளிக்க பேசிக்கொண்ட காற்றை கிழித்து கொண்டு வேக வேகமாய் போய் வந்து கொண்டிருக்க யாருடைய காதல் அப்ளிகேஷனும் பரிசீலனையும் இல்லாத ஸ்டேட் கவர்மெண்ட் ஆபீஸில் போல் இருந்தது அவர்கள் வீடு. குணாவின் ஒரு தலை காதலால் முதல் முறையாக நான் முதல் ரேங்க் வாங்கியதால் எங்கள் நட்பில் கொஞ்சம் தேக்கம் ஏற்பட்டு காதல் மாயையிலிருந்து விடுபட்ட பின் மீண்டும் எங்களுக்கு புளிய மரம் பயத்தை தர ஆரம்பித்தது. பொதுவாக அதிகம் பேசப்படாத வெள்ளொளியின் அப்பா வருடத்திற்கு ஒரு முறையாவது அதிகம் பேசப்படுவார். கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் வெள்ளொளியின் அப்பா செய்யும் பூஜை அந்த ஏரியாவிலே வெகு பிரசித்தம். கார்த்திகையின் கடைசி வாரத்தில் புளியமரமே நடுங்குமாறு உடுக்கும் அடிக்கும் சப்தம் அவர்கள் வீட்டில் கேட்டுக்கொண்டிருக்கும். வீடெங்கும் மஞ்சளால் மெழுகப்பட்டிருக்க காளி, கருமாரி, மகமாயி மற்றும் உக்கர தெய்வங்களின் படங்கள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு தினமும் வேறு வேறு ஊர்களிலிருந்து பூசாரி தருவிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூஜைகள் நடத்தப்படும்.
எங்களுக்கு அதிக பயம் தரக்கூடியது அவர்கள் வீட்டு வாசலில் நட்டு வைக்கப்பட்ட திரிசூலம்தான். மூன்று எலுமிச்சை பழங்கள் செருகி வைக்கப்பட்ட அதன் சூலங்களில் குங்குமம் ரத்தம் போல் வழிந்து கொண்டிருப்பது போதாதென்று தினம் தினம் ஆடோ கோழியோ லைவாக அங்கேயே கழுத்து திருகப்பட்டு சூலத்தின் மேல் இரத்த அபிஷேகம் செய்யப்படுவது பார்க்க வேண்டும் போல் பார்க்க கூடாதது போலும் என்னை இருவேறு உணர்வுகளுக்கு தள்ளும் இந்த ஒரு வார விசேஷத்தின் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை பூசாரிகள் புடைசூழ வெள்ளொளியின் அப்பா ஓயாமரி சுடுகாடு சென்று அங்கு நள்ளிரவில் பூஜை செய்து மண்டை ஓடுகள் அணிந்து கொண்டு போவதற்கும் கைகளில் எலும்புகளை திரட்டி கொண்டு உடுக்கும் உரிமை மற்றும் விதவிதமான மேளங்கள் முழங்க கையில் பிரம்மாண்டமான கத்தியை ஏத்தி கொண்டு கொஞ்சம் முன்னால் குடித்திருந்த ரத்தம் உதட்டோரம் ஒழுகி வர எந்த விதமான ஆட்டமும் இல்லாமல் கண்கள் யாருக்கும் தெரியாத ஏதோ ஒன்றை முறைத்து பார்த்து கொண்டு வருவதை பார்க்க பெரியவர்களை பயப்படுவார்கள். அன்று இரவு வெள்ளொளியின் அப்பாவிடம் நிறைய பேர் குறி கேட்பார்கள். ஆனால் அவர் கொஞ்சம் பேரின் கேள்விகளுக்கு தான் பதில் சொல்வார். அதற்கு அடுத்த சில நாட்களில் புளிய மரம் மேலும் அதிக பயங்கரத்தை போர்த்து கொண்டிருப்பதாக தோன்றும் எனக்கு. அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பின் வெள்ளொளியின் கொஞ்சம் நாட்களுக்கு பார்க்க முடியாது. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்வரும் ஏகாதசி அன்று அரங்கனை சேவித்து வந்த நாளில் வெள்ளொளியின் அப்பா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அவர் ஒரு மாதிரி தயங்கி தயங்கி நின்றிருந்ததும் பேசுவதற்கு தடுமாறியதும் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. பேச முடியாதவாறு உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். அவரை ஆசுவாசப்படுத்த முயன்ற போதெல்லாம் பொங்கி பொங்கி அழ ஆரம்பித்தார். அவரை பற்றி நான் கொண்டிருந்த வெரட்டு பிம்பங்கள் எல்லாம் அவர் குலுங்கி குலுங்கி அழும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து கொண்டிருந்தது. தட்டு தடுமாறி அவர் உதிர்த்த உடைந்த வார்த்தைகளை இப்போது நினைத்து பார்க்கும்போது ஒரு மனிதனை எப்படி சில நிகழ்வுகள் இறுக்கமாகிவிடும் அல்லது இளகிவிடும் என்று ஆச்சரியப்பட வைக்கிறது. வெள்ளொளி பிறந்த வருடத்தில் வந்த கார்த்திகை கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் அவன் அம்மா அந்த புளிய மரத்தில் தூக்கு போட்டு கொண்டதையும் காரணத்தை கடைசி வரை சொல்லாத அவர் அந்தரங்க நியாயம் அவரை என் மதிப்பில் பல மடங்கு உயர்த்திவிட்டது. அதன் பின் வந்த ஒவ்வொரு வருடத்து பூஜைகளையும் கோர்வையற்ற வார்த்தைகளில் விவரித்த அவர் இனி அந்த பூஜைகளை தொடர முடியாத உடல்நிலை குறித்தும் அவரின் ஒரே வாரிசான வெள்ளொளி அந்த பூஜைகளை செய்ய மறுப்பதையும் அவர் உயிரோடு இருக்கும் போதே அந்த பூஜையின் நுணுக்கங்களையும் அவசியத்தையும் உபதேசித்துவிட வேண்டிய கடமையையும் ஒருவாறு சொல்லி முடித்த பின் வெள்ளொளிக்கு இது பற்றி அட்வைஸ் செய்யுமாறு என்னையும் என் பெரிய அண்ணாவையும் கேட்டுக்கொள்ளத்தான் அவர் வந்திருப்பதாகவும் சொல்லி நிறுத்திய போது எனக்கு நிலை கொள்ளவில்லை. அவனுக்கு அறிவுரை சொல்ல எப்படி எங்களை தேர்ந்தெடுத்தார் என்றே புரியவில்லை. புத்தக பரிமாற்றமும் பேச்சு துணையாய் சில சமயங்களில் இருந்திருக்கிறேன் என்றே தவிர நான் சொல்லி கேட்கிற அளவிற்கு அவன் என்னிடம் சிநேகம் பாராட்டியதில்லை என்பதை எப்படி அவருக்கு புரிய வைப்பது? சூழ்நிலையை மனதில் கொண்டு என் பெரிய அண்ணா அவருக்கு ஆறுதலும் வெள்ளொளியிடமும் பேசுவதாகவும் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையை தரும் இனிய வார்த்தைகளை சொல்லி அனுப்பினான். அதற்கடுத்த ஒரு வாரத்தில் மனம் உடைந்திருந்த வெள்ளொளியின் அப்பா அதே புளிய மரத்தில் தூக்கு போட்டுக்கொண்டு அவர் மனைவியுடன் கலந்து விட்டார். கடைசி வரை வெள்ளொளி அந்த பூஜைகளை செய்யவில்லை. எஸ்எஸ்எல்சி முடித்த பின் கம்பேஷனட் கிரவுண்டில் ஒர்க் ஷாப்பில் வேலைக்கு போய்விட்டான் வெள்ளொளி. அந்த புளிய மரம் அந்த வருடம் அடித்த வரலாறு காணாத புயல் காற்றில் வேரோடு பெயர்ந்து விழுந்தது. எங்களை இனம் புரியாத உணர்விற்கு ஆர்ப்பரித்திருந்த அந்த புளிய மரம் வெள்ளொளியின் அப்பாவுடைய சோகத்தின் கணம் தாங்காமல் தான் விழுந்திருக்க வேண்டும் என்று துபாயிலிருந்து விடுமுறைக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் சேவிக்க வந்து இருக்கும் குணா நேற்று சொன்னான். அப்துல் ரஹீமின் கடைசி பெண்ணும் துபாயில் தான் இருப்பதாக ஒரு உபத்தகவலை சொல்லும் போது அவன் வார்த்தைகளில் ஏக்கம் தொங்கி நிற்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. கொடுக்காய் புளிய மரம் மட்டும் இன்னும் இருப்பதாகவும் சங்கரனின் இரண்டு பையன்களும் அந்த மரத்தில் பொன்வண்டு பிடித்து மற்றவர்களை விற்று கொண்டிருப்பதாகவும் அவர்கள் சங்கரனை போல் ரிசல்ட்டுக்காக கொடுக்காய் புளி விதைகளை சேகரிப்பதில்லை என்றும் தெரிந்தபோது மட்டும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது.